நிறுத்துங்க, அட நிறுத்துங்க. எதுக்கே நம்ம காஞ்சனை போட்டு இப்படி அடிக்கிறீங்க? ஏன் அடிக்கிறமா? ஏய் அட
நிறுத்துங்களா? அறிவிட்டீங்களா? ஏன் அடிக்கிறீங்கன்னு ஒரு பெரிய மனுஷன் கேக்குறான்ல, அதை சொல்லிட்டு அடிக்க வேண்டியது. ஓடியா போயிட போறேன். அண்ணன்
ஒரு விலை மாதவியின் வீட்டுக்கு ஒருத்தன் போகிறான். போகும்போது அங்கே அந்த அம்மா கேட்குது, நீ பார்த்து நீங்கள் சைவமா வைணவமா அப்படின்னு கேட்குது.
சார், வாய் மட்டும்தான் அவனது, வார்த்தையெல்லாம் என்னது?
அவனுக்கு ஒன்றும் புரியல. அவன் பணம் எவ்வளோ 5 கொடு 10 கொடுன்னு கேட்டான்னா ரைட்டு, ஏன்னா அதில் என்ன இருக்குது அப்படின்னா, இல்லை சைவம்னா படுத்துக்கிறது, வைணவம்னா நின்றுங்கிறது.
என்ன என்ன எழவி அது
சொன்னேன். இது குத்தமா என்ன?
குத்தமே கிடையாது.
மகளிரை வந்து அசிங்கப்படுத்திக்கிட்டும் அவமானப்படுத்திக்கிட்டும் தலைக்குறைவாகவும் பேசிட்டு இருக்காரு. ஃபர்ஸ்ட் என்ன சொன்னாரு? பஸ் கொடுத்தாங்க ஃப்ரீயா, ஓசியில தானே போவீங்க அப்படின்னாரு.
இப்ப பஸ்ல எப்படி போறீங்க? இங்க இருந்து கோயம்பேடு போகணும்னாலும் இங்க இருந்து எங்க போகணும்னாலும் எல்லாம் ஓசி பஸ்ல போறீங்க.
கேட்டுக்க.
அப்புறம் என்ன பண்ணாரு? 1000 ரூபாய் கொடுக்குறோம்னாங்க. 1000 ரூபாய் கொடுத்தாங்க கவர்மெண்ட்ல. அதுக்கு என்ன சொன்னாங்க?
பார்த்தா உங்களுக்கு தான் 4000 ரூபாய் குடும்ப கார்டு கொடுத்தாரா இல்லையா? வாங்கினீங்களா? வாங்கி தரங்க. 4000 ரூபாய் வாங்கினீங்களா?
என் புத்திய செருப்பாலேயே அடிக்கணும்டா.
அப்புறம் வந்து 1000 ரூபாய் வாங்கிக்கிட்டு நீங்க வந்து பாய் ஃப்ரெண்டு கிட்ட பேசி ஜாலியா இருங்க என்னாரு.
இந்த புடி.
இப்ப என்ன சொல்றாரு? படுக்கிறது நிக்கிறது அப்படின்றாரு.
குனிய வச்சு குனிடா. இனிமே சொல்லுவியா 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 சொல்லுவியா? வீடு வீட்டுக்கு பிச்சை வாங்கி திங்கிற நாயே.
ஒரு ஒரு கொச்சப்படுத்தி பேசுற தலைவர் இப்பதான் மொதல் தடவை பாக்குறேன். இதே மாதிரி நீடிச்சுட்டே இருந்தா இந்த சாணியில அடிச்ச சேர்ல அடிச்சாங்களே, அதுக்கு பதிலா அவர் மனுஷ சாணியில தான் அடிப்பாங்க. நம்ம
என்ன குருநாதா உங்களுக்கு புது ஐட்டம் அறிஞ்சிருக்காங்க? எங்க திரும்புங்க. கர்ம கர்மா.
திமுக காரன் உங்களுக்கு சொல்றேன் பாருங்க, உங்களுக்கு எல்லாம் வெக்கம் மானம் சூடு சொரணம் இருந்தா
அது எங்க எங்க இருக்கு? நெக்ஸ்ட்
மகளிர் கேட்டுக்கோங்க எல்லாரும். அதாவது பொன்முடி எப்ப பார்த்தாலும் உங்களை பத்தி தான் அசிங்கமா பேசுறாரு.
ஏன்டா ஒட்டு மீச வச்சுட்டு இருக்கும்போது உனக்கு இவ்வளவு அதப்பு இருந்தா, ஒரிஜினல் மீச வளர்ந்திருந்தா நீ என்னென்ன பண்ணிருப்ப? உனக்கெல்லாம் ஒரு மீச.
மகளிர்னா திமுக மகளிர் சேர்ந்துதான். ஆனா நீங்க போய் அங்கதான் ஓட்டு போடுறீங்க, பாத்துக்கோங்க. அதாவது இது ஆரம்பம், இன்னும் வெடிக்கும் பாருங்க.
இந்த கிளி கிளிக்கிறாள் எந்த ஒரு காரியா இருப்பா?
என்னவா சொல்ற? இதுன்னு அது சைவம் இது தானே, அதில் என்ன இருக்கு அப்படின்னு. இல்லை சைவம்னா படுத்துக்கிறது, வைணவம்னா நின்றுங்கிறது.
கரடி கக்கூஸ் போன மாதிரி ஒரு சிரிப்பு அதுல.
ஏடா பேசுறது வக்கரம், பேசுறது அருவருப்பு. மகளிர்லாம் மன்னிச்சுக்கோங்க என்னைய.
சொல்லிட்டு போறான் அந்த மலை மாடு, அத கேட்டுட்டு நீ எருமை மாடு மாதிரி நிக்கிறியா? உன்ன நீ கோவமா இருந்தியா?
இல்லம்மா, நான் கோவமா தான் இருந்தேன்.
நீ கோவமா இருந்தியா? பேசாத.
ஒரு சாதாரண நாளாந்திர பேச்சாளராக இருக்கக்கூடிய திமுகவை சார்ந்த இந்த பிரசன்னா, இந்த ராஜீவ்காந்தி பையன், இந்த மாதிரி ஆட்கள் இதை பேசியிருக்கான் அப்படின்னா அதை கடந்து போயிடலாம். வாழும் பெரியாராக வாழும் ஈவேராக இருக்கக்கூடிய சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி,
சரி சரி,
இந்த மாதிரி ஆட்கள் இதை பேசியிருக்காங்க அப்படின்னா இதை கடந்து போயிடலாம். பேசியிருப்பது தமிழ்நாட்டில் 6 முறை சட்டமன்ற உறுப்பினராக, 2 முறை அமைச்சராக, 3 முறை அமைச்சராக இருந்த,
வெளியில சொன்ன வெக்க கேடு, சொல்லலண்டா மான கேடு.
ஆயிரம் சொல்லுப்பா, இன்னைக்கு அவனை வெட்ட போட மாட்டப்பா.
ஒரு மூத்த அரசியல்வாதி, ஒரு பேராசிரியர், ஒரு முனைவர், பல கல்லூரிகளையும் பல பள்ளிக்கூடங்களையும் நடத்தக்கூடிய ஒரு கல்வியாளர்.
இவனுக்கு முகரக்கட்டையெல்லாம் பார்த்தாக்க அவ்வளவு நல்லவனுக மாதிரி தெரியலையடா.
அவர் பேசியிருப்பது தான் மிகப்பெரிய வருத்தத்துக்குரியது, கேவலமானது, அருவருக்கத்தக்கது. விலை மாதர் இழிவுபடுத்தப்படலை. இல்லை, இழிவுபடுத்தப்பட்டது யாரு? பல கோடிக்கணக்கான சைவ மதத்தை பின்பற்றக்கூடிய, சைவ வழிபாட்டை பின்பற்றக்கூடிய, சிவனை முருகனை வழிபடக்கூடிய தமிழர்கள் அவமானப்படுத்தப்பட்டிருக்காங்க.
நீ போடி, ரொம்ப அசிங்கமா பேசுற. நீ போ, நீ போ, நீ போ, இங்கிருந்து போ, போடி, பச்சை பச்சை பேசுற, போ. டேய் டேய் டேய்,
மனுஷ ஜென்மமா நீ? ஊர்ல இருக்கிற எல்லா வம்பையும் கூட்டி பெருக்கி நார்பீட்டில கொண்டு வந்து வீட்டுல இறக்கி வச்சுட்டு உடம்புல கொஞ்சம் கூட அச்சமே இல்லாம நடு வீட்டுல உட்கார்ந்து சோறு தின்னுட்டு இருக்க.
இவர் மேல எனக்கு கோவம் வரல, இவனை ஒரு மனுஷன் நினைச்சு இந்த தமிழ்நாட்டு மக்கள் தேர்ந்தெடுத்து இருக்காங்க பாருங்க, அவங்க மேலதான் எனக்கு அவ்வளவு கோவம் வருது.
இவர்தான், இவருக்கு இதான் வேலை.
இந்துக்கள் சோத்துல என்னத்தை போட்டு சாப்பிடுறாங்கன்னு எனக்கு புரியவே இல்லை.
நாங்களும் சோத்துக்கு ஈக்குவலா உப்பு போட்டு சாப்பிடுவீங்க, அது போக உப்பு போட்ட ஊராய தொட்டு தொட்டு நக்கிறவங்க. எங்களுக்கு ரோசம் கொடுக்குற மாதிரி தான் இருக்கும்.
ஆனா என்ன பிரயோஜனம்? அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம் இல்லடா. இதே இது நீ ஒரு நல்ல ஆம்பளையா இருந்தா சொல்றேன் பொன்முடி, நீ எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் பரவாயில்ல.
நான் ஒரு அடுக்குமொழிக்காக போட்ட புட்டு, ஐயோ அமர கட்டி ஆக்கிறாத சொன்னா கேளு. நான் ஊர்ல மான மரியாதையோட வாழ்ந்தாயி என்ன விட்டுருமா.
நீ நல்ல ஆம்பளையா இருந்தீன்னா இதே மாதிரி ஒரு கிறிஸ்தவத்தையோ ஒரு இஸ்லாத்தையோ நீ இந்த மாதிரி பேசிட்டு நீ உயிரோட இருந்துருவியா?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்ச.
ஒரு புறம்போக்கு நாய் இப்படி பேசியிருக்கான்னா அந்த நாய்க்கு பறந்த நாய் எத்தனை பேர்ட்ட போயிட்டு வந்திருக்கான்?
அவன் சொன்ன வார்த்தை சொன்னா எல்லாரும் குடும்பத்தோட நாக்க பிடிங்கி சாகணும்.
அவன் எத்தனை பொம்பளைட்ட போயிட்டு வந்திருக்கான்? இல்ல திமுக காரன் பூராமே பொம்பளைட்ட போயிட்டு இருந்தவனா?
கெட்ட கெட்ட வார்த்தையில காதெல்லாம் கருகிற மாதிரி திட்டுறாங்கடா. எவ்வளவு டீப்பா போறாங்க.
இல்ல பொம்பளைட்ட போய் இந்த வார்த்தையெல்லாம் கேட்டவன் அவன் புறம்போக்கு நாய். இல்ல நான் தெரியாம தான் கேட்கிறேன், இந்த வார்த்தை கேட்கறதுக்கு ரைஸ். அவன் யார் கூட பிறந்திருக்கான்? அவங்க கூட அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி யாருமே கிடையாதா?
உனக்கு எதுக்குடா இவ்வளவு பெரிய மீச? டேய், செருப்பால அடிக்கடா அவனை.
செருப்பெல்லாம் வெளிய விட்டோம்னே.
எடுத்துட்டு வந்து அடிக்கடா.
அவ்வளவு முட்டா பயலா அவன். அவனுக்கு இந்த இது சாதாரண விஷயம் கிடையாதுங்க. இது பெரிய அளவில் கொண்டு கண்டு இந்த விஷயத்தை கொண்டு போய் பெரிய அளவில் பிரச்சனை பண்ணி அவனை அமைச்சர் பதவி இல்லாமல் கட்சி பதவி இல்லாமல் அவனை ஊரை விட்டே துரத்தணும்.
எவ்வளவு பெரிய திட்டம்.
ஒரு பேருந்து ஏறி இருக்கேன். அந்த பேருந்துக்கு நான் பின்னாடி சீட்டில் உட்காந்துருக்கேன். அது பக்கத்தில் ஒரு சீட்டு காலியாக இருக்குது. நல்லா மது போதையில் ஒருத்தன் வந்து அந்த சீட்டுக்கிட்ட உட்காந்து கெட்ட வார்த்தையாக பேசிகிட்டு இருக்கான். திடீர்னு எனக்கு கோவம் வந்து நான் என்ன செஞ்சிடறேன், பலார்னு ஒன்று செவிட்டோரமாக வச்சு விளாசிடுறேன்.
கண்டுபிடிப்போம்.
இல்லாட்டி இந்த மாதிரி கெட்ட வார்த்தை பேசும்போது என்னடா நீ அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு கோபம் வரும்ல. ஆனால் இதே கோபத்தை நாமே அரசியல்வாதிகள்கிட்ட காண்பிக்க மாட்டோம். ஆனால் அதே நேரத்தில் இந்த அரசியல்வாதிகளும் அரசியல் விமர்சகர்கள் அப்படின்னு சொல்கிறவங்களும் அரசியல் பேச்சாளர்கள் அப்படின்னு சொல்கிறவங்களும் ரொம்ப கொச்சையாக பேசிகிட்டு இருக்காங்க.
ஒரு விலை மாதவின் வீட்டுக்கு ஒருத்தன் போறான். அங்கே அந்த அம்மா கேட்குது, நீங்கள் சைவமா வைணவமா அப்படின்னு கேட்குது. இல்லை, சைவம்னா படுத்துக்கிறது, வைணவம்னா நின்னுங்கிறது.
ஒரே ஒரு டவுட் தான் உங்கள்கிட்ட கேட்கணும்.
சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே, கேளுங்கண்ணே கேளுங்க.
சோறு திங்க வேற எதுவும் திங்கிறியா?
என்ன கேக்குற?
ஏண்டா ஏய்.
பொன்முடி அவர்கள் வழக்கு, ஐயா எனக்கு ரொம்ப வயசாயிருச்சு, என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்லி கணம் நீதிபதி அவர்களிடம் மன்றாடி அவர் இப்போ வெளியில இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன்.
கையெடுத்து கும்பிட்டதால ஒரு உயிர் பொழைச்சது.
இனிமே இந்த பக்கம் உன்னை பார்த்தேன்.
அப்படிப்பட்ட பொன்முடி அவர்கள் ஒரு பேச்சை பேசியிருக்கார். நீங்க சைவமா வைணவமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்களாம். சைவம்னா இப்படியா, வைணவம்னா இப்படியா?
ஆடா மானங்கட்ட ஈத்திர பயல, நீ எல்லாம் பெரிய மனுஷனாடா, பேப்பாயல பேப்பாயல.
இதுக்கு அர்த்தத்தை அவர் சொல்றார். சைவம்னா இப்படி படுத்துட்டு உடலுறவு வைக்கிறது, வைணவம்னா இப்படி முட்டி போட்டுட்டு அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு வார்த்தையை சொல்றாரு.
சார், இவனை என்ன பண்ண சார்?
இந்த அளவுக்கு கொச்சையா பேசக்கூடிய ஒரு அரசியல் தலைவர் நம்மளை ஆட்சி செய்கிறார் அப்படின்னு சொல்றதை உங்களால் அக்செப்ட் பண்ண முடியுதா?
என்னை யாரும் தேட வேண்டாம் அப்படின்னு எழுதி வச்சுட்டு எங்கேயாவது கண்காணாத இடத்துக்கு போயிடலாம் போல தோணும்.
நான் ஒரு ஜாப்ல இருக்கும்போது எனக்கு மேல் பதவியில் இருக்கக்கூடிய ஒரு நபர் என்னை விட சின்ன பையனாக இருந்தால் கூட பரவாயில்லை, ஆனால் ரொம்ப கெட்ட வார்த்தை பேசக்கூடிய ஒரு பெரியவனாக இருந்து அவனுக்கு ஒன்றுமே தெரியாதுன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம CCPP, Java, C+, Swift அப்படின்னு சொல்லி படிச்சுட்டு போகும்போது அவர் எனக்கு சி மட்டும்தான் தெரியும் அப்படின்னு சொன்னார்னா, சார் இந்த கம்பெனிக்கே நீங்கள் லாய்க்கு இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம என்ன செய்வோம்? ஒன்று அவரை நம்ம விளக்க சொல்லுவோம், இல்லாட்டி அந்த கம்பெனியை விட்டு நாம் விலகி வந்துடுவோம். ஜாப்லேயே இவ்வளோ இன்செக்யூரிட்டியை நம்ம ஃபீல் பண்ணும்போது நம்ம அரசியல் தலைவர்கள் எவ்வளவு நாலேஜபிளாக இருக்கணும்,
அதுக்கு பெரிய படிப்பெல்லாம் படிச்சிருக்கணும்.
அக்கா, அந்த கருமத்துக்கு படிப்பே தேவையில்லைக்கா.
எவ்வளவு ஃபியூச்சரிஸ்டிக்காக சிந்திக்கணும். எங்க உலகம் நிமிஷத்துக்கு நிமிஷம் மாறிட்டு இருக்கு. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய அரசியல் குப்பைகளை நம்மளால் அப்புறப்படுத்த முடியலை. இதே மாதிரியான பேச்சுக்களையாவது இவங்க குறைச்சிருவாங்களா அப்படின்னு சொல்லி பார்த்தா இல்லை.
தாத்தா காலத்து திமுகவை பார்த்துருக்கியால இதுதான் அது அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கு.
திட்டுவதுனா கண்ணாபின்னான்னு திட்டுவாரு. அவர்கிட்ட திட்டு வாங்கி ஒருத்தரும் பொழைக்க முடியாது. பொழைச்ச ஆளு வந்து திமுக ஆளு மட்டும்தான். ரொம்ப தாயெல்லாம் சம்மந்தப்படுத்தி பேசுறாரு. அதுவும் தர்றாங்க பத்திரிகையாளர். என்ன பெரியார் இப்படி திட்டாரு? அந்த பத்திரிகையாளர் மொத்த பேர் கலைஞர் போறாங்க. கலைஞர் சொல்றாரு, ஆமா நாங்க அவரை தந்தை பெரியாருங்கிறோம், எங்க தாய் யாருன்னு அவருக்கு தான் தெரியும், அதனால நீங்க அவர்கிட்ட போய் கேளுங்க அப்படின்னா ஆஹா அப்படின்ட்டு பத்திரிகையாளர் மொத்த பேர் மறுபடியும் பெரியார் போறாங்க. பெரியார் ஒண்ணு, ஐயோ ஐயோ கடவுளே கண்ட்ரோல் பண்ணிட்டேன், கருணாநிதியை கண்ட்ரோல் பண்ண முடியல என்னால.
அப்ப இதே தொழிலாத்தான் அலையிறியா நீ?
எங்களுடைய விதி நாங்கள் உங்ககிட்ட வந்து மாட்டிக்கிட்டோம், ஆனால் எங்களுடைய குழந்தைகளுடைய விதி அப்படி இருக்கக்கூடாதப்பா. கொஞ்சம் விழிப்படைந்த இளைஞர்கள் இந்த மாதிரியான விஷயங்களை பேசுறதுனால நிச்சயமா ஒரு மாற்றம் வரும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கிறேன்.
நீ இங்க இருக்க வேண்டிய ஆளே கிடையாது.
இறங்க சார் இருக்கணும்,
இருக்கவே கூடாது.
What is the meaning sir?
அதுவரையிலும் போராட்டம் அப்படிங்கிறது தொடரும்.